ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திஹ பவது மே சதா. வாக்யகாரம் வரருச்சிம் பாஷ்யகாரம் பதஞ்சலிம் பாணினிம் சூத்திரகாரம் ச பிரணதோஸ்மி முனித்ரயம். येनाक्षरसमाम्नायम् अधिगम्य महेश्वरात् கிருத்ஸ்னம் வியாகரணம் புரோக்தம் தஸ்மை பாணினயே நமஹ. சம்ஸ்கிருத கக்ஷையில் வந்திருக்கக்கூடிய வித்யார்த்தி வித்யார்த்தினிகளுக்கு அபிநந்தனங்கள். நம்மளோட சம்ஸ்கிருத பாடத்தில் பழைய பாடங்கள் நம்மளுடைய காணொலிக்கு கீழே விமர்சன பகுதியில் அதுக்குண்டான இணையங்கள் இணைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பழைய பாடங்களை அங்கே பார்த்து கொள்ளலாம். கீழே காணொலிக்கு கீழே விமர்சன பகுதின்னு ஒரு பகுதி இருக்கும். அந்த பகுதியில் பழைய பாடங்களை காணலாம். இப்போது இன்றைய பாடம் வந்து சம்யுக்தாட்சரங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய சில பதங்களை உதாகரணமாக பார்க்கலாம். போன பாடத்திலையும் கொடுத்த உதாகரணம் போலவே இந்த தடவையும் அதை நம்ம கொடுக்கிறோம். அதுக்கு சில அர்த்தங்களையும் சொல்லித்தரோம். இன்னைக்கு பார்க்கிறது அ து ய. ஆங்கிறது பூர்ணாட்சரம், துங்கிறது அர்த்த பாதி அக்ஷரம், ஏங்கிறது பூர்ணாட்சரம். இந்த தாவுல பாதி தான் து, தாவுல பாதி து, அ து ய அத்ய. அத்ய என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா சம்ஸ்கிருதத்துல இன்று. அத்ய என்றால் இன்று. அத்ய பாடம் படாமி, அத்ய மம ஜன்ம திவசஹ, இன்று என்னுடைய பிறந்த நாள். அத்ய மம ஜன்மோத்சவஹ, இன்று என்னுடைய பிறந்த உற்சவம், நன்னாள். அப்படின்னா அத்யா என்றால் என்ன அர்த்தம்? இன்று என்று அர்த்தம். இது எப்படி எழுதுறது அப்படின்னு பார்க்கும் பொழுது அ து ய, இங்க பார்க்கலாம். அ து ய அத்ய.
அங்கிற எழுத்து இந்த இருக்கு. அ து ய அத்ய. இதை நல்லா பார்த்துக்கணும். தியாங்கிற சப்தம் இப்படிதான் எழுதணும். வித்யா, அத்ய, பத்யம், கத்யம், சம்பாத்தியம், இதெல்லாமே இப்படி எழுதணும். தியாவா பிருத்திவி, தியௌஹு, இந்த து யௌஹு இதெல்லாமே இப்படிதான் வரும். இது எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நாம இங்க பார்க்கலாம். து தாவனுடைய பாதியை எடுத்துட்டு ய யாவை சேர்த்துடணும். தாவனில் உள்ள கீழே உள்ள சுழியை எடுத்துட்டு அந்த சுழி இருக்கிற இடத்துல யாவை போடுறோம் நாம. அப்போ தியாங்கிறது உருவாயிடுறது. இப்போ நல்லா பாருங்க, து மற்றும் ய திய. இதில் அத்ய, அத்ய என்றால் இன்று. அத்ய மம ஜன்மோத்சவ, அத்ய அத்ய தேவாலயம் கச்சாமி, இன்று நான் கோவிலுக்கு செல்கிறேன். அத்ய தேவாலயம் கச்சாமி, இன்று நான் கோவிலைக்கு கோவிலை நோக்கி செல்கிறேன். அடுத்தது ஸ்வஹா. அடுத்தது இந்த இருக்கு ஷு, ஷாவனுடைய பாதி ஷு, அதுவும் வங்கிற எழுத்தும் பூர்ணமாக சேர்ந்தால் ஸ்வஹா. இது எப்படி எழுதணும் அப்படின்னு சொன்னா இப்படிதான் எழுதணும். ஷுவஹா. இடதுகை பக்கத்திலேருந்து மேல் நோக்கி ஒரு வளையம், இடதுகை பக்கத்து இடதுகை நோக்கி இடதுலேருந்து வலது பக்கத்துல ஒரு ஒரு வளையம் போட்டுட்டு திருப்பி வலதுலேருந்து இடது பக்கமாக ஒரு வளையம் வந்துடணும். இடதுகை நோக்கி மேலே நோக்கி ஒரு வளையம், இடதுலேருந்து மேல் நோக்கி, பின்னர் மேலேருந்து வலது பக்கம் நோக்கி ஒரு வளையம், இடதுலேருந்து மேல் நோக்கி, மேலிருந்து கீழாக வலது கை பக்கமாக ஒரு வளையம். இது இஷ் என்று ஆகிடும். இது இஷ். அப்புறம் வஹா, யாராலாவ என்று சொல்லக்கூடிய வஹா இதுதான். அப்போ இது முழுக்க எழுதும்பொழுதுன்னு இஷ் மற்றும் வஹா, இஷ் வஹா, ஸ்வஹா, இஷ் வஹா. இது எங்கெல்லாம் வரும்? அஸ்வஹா, பஸ்வோஹோ, இந்த இடங்கள்லாம் வரும். ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யம், ஐ இஷ் வ இர்யம், ஐஸ்வர்யம். பஷ் ஓஹோ அப்படின்னா பசுவினுடைய. இப்போ ஸ்வஹா என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா நாளை. ஸ்வஹா என்றால் நாளை. இஷ் வ ஹ, ஸ்வஹா என்றால் நாளைய தினம். ஸ்வஹா அகம் ஸ்வஹ அகம் நந்தவனம் கச்சாமி, நாளை நான் நந்தவனத்திற்கு செல்கிறேன். ஸ்வஹ அகம் நந்தவனம் கச்சாமி. ஸ்வஹ அகம் மாத்ருகிருஹம் கச்சாமி. ஸ்வஹ நாளை, அகம் நான், மாத்ருகிருஹம் கச்சாமி தாயாருடைய வீட்டிற்கு செல்கிறேன். இஷ் வஹ, இது இஷ் வஹ எப்படி பிரிக்கிறதுங்கிறத எழுதியிருக்கேன். ஆனா எழுதும்போது கொஞ்சம் மாறும். இதுதான் விசேஷாட்சரங்கள் பேரு இஷ் வஹ. அடுத்தது ஹ்யஹ, ஹாவினுடைய பாதி ஹு, அப்புறம் ய முழுக்க ஹ்யஹ அப்படின்னா இஹ் யஹ. இது எழுதும்போது இப்படி எழுதணும் ஹ்யஹா. ஹ்யஹ என்றால் என்ன? நேற்று. ஹ்யஹ அகம் பாலம் அவதத்து, நேற்று நான் சிறிய பாலகனை நோக்கி பேசினேன். ஹ்யஹ பாலம் அவதத்து, பாலகனை நோக்கி பேசினேன். ஹ்யஹ என்றால் நேற்றைய தினம். ஹ்யஹ என்றால் என்ன? நேற்றைய தினம். ஸ்வஹ என்றால் நாளைய தினம். ஹ்யஹ என்றால் நேற்றைய தினம். அத்ய என்றால் இன்றைய தினம். இதுதான். அடுத்தது நியாயஹா. நியாயஹா எப்படி? நியாயஹா நாவினுடைய பாதி, ந என்ற எழுத்தினுடைய பாதி, யா யஹ நியாயஹா. நியாயஹா என்றால் தமிழிலேயும் கூட நியாயம்தான், நேர்மை, நீதி என்று பெயர். இன் யா யஹ நியாயஹா, நாவினுடைய பாதி தான் அந்த இடத்துல வருது. இந்த நாவினுடைய இன் யா ஞா, அது எழுதும்போது சேர்த்து எழுதும்போது இப்படி எழுதணும். அடுத்தது இந்து வாசரஹ. இந்து வாசரஹ இது எப்படி? இ இன், நாவினுடைய பாதி இன், அப்புறம் த உ து மற்றும் உ சேர்ந்தா து மற்றும் உ சேர்ந்தா து வாசரஹ. ஸோ இந்து வாசரஹ, இந்து வாசரஹ. இந்து வாசரஹ என்றால் என்ன? திங்கள் கிழமை. இது எப்படி சொல்லலாம் வேணா உதாரணத்துக்கு, அத்ய இந்து வாசரஹ, இன்று திங்கள் கிழமை. இந்து என்றால் சந்திரன், திங்கள் என்றாலும் சந்திரன் என்றுதான் பெயர். நிலவு, நிலா. இந்து என்றால் இந்துலேகா.
இந்துவதனஹா அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? இந்துவதனம், இந்துவதனஹா என்று. இந்து வாசரஹா என்றால் திங்கள் கிழமை. அத்ய இந்துவாசரஹா, ஸ்வஹா இந்துவாசரஹா நாளை திங்கள் கிழமை, நேற்று திங்கட்கிழமை. ஹ்யஹ இந்துவாசரஹா. அடுத்தது சுக்ரவாசரஹ. ஷு கு ர சுக்ர. அப்புறம் இது எழுதி காமிச்சிருக்கேன். கு ர கிர, கு ர கிர, சுக்ரவாசரஹ. பாருங்க, சுக்ரவாசரஹ, சுக்ரவாசரஹ, ஷு கு ர சுக்ர வாசரஹ. சுக்ரவாசரஹ என்றால் என்ன? வெள்ளிக்கிழமை. சுக்ரன் என்றால் சுக்ரன் என்றால் வெள்ளி என்று தமிழில் பெயர். சுக்ரன் என்றால் வெள்ளி. சுக்ரன் என்றால் இன்னொரு அர்த்தம் உண்டு, வெள்ளை என்றும் ஒரு அர்த்தம் உண்டு. சுக்ர என்றாலும் வெள்ளை என்ற ஒரு அர்த்தம் உண்டு. சுக்ரனும் கூட சுக்ர கிரகம், நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்ர கிரகமும் கூட வெள்ளையாகத்தான் இருக்கும். அதனால இது சுக்ர வாசரஹ. அடுத்தது பூர்வஹா. அடுத்தது பார்ப்போம் பூர்வஹா. பூர்வஹா என்றால் என்ன? ஏற்கனவே நடந்தது, பழையசு என்று ஒரு அர்த்தம் ஒன்று, கிழக்கு என்றும் ஒரு அர்த்தம் உண்டு. பூர்வஹா, பூர்வோ பாகஹா அப்படின்னா பூர்வஹா பாகஹா என்றால் முதல் பாகம். பூர்வோ பாகஹா என்றால் முதல் பாகம். அபரஹா பாகஹா என்றால் அடுத்த பாகம், அடுத்த பகுதி. பூர்வஹா என்றால் பூர்வஹா. பூர்வா திக்கு என்றால் பூர்வா திக்கு அப்படி என்றால் கிழக்கு. பூர்வகா என்றால் முன்னரே, முன்னரே அல்லது முதல் பகுதி. பூ இர் வாஹா. இப்ப இதுல எப்படி பார்க்கிறோம்? இர் இந்த இருக்கு, ராவுல பாதி இர், அப்புறம் வ, அப்புறம் அதுதான் பூர்வகா. அடுத்தது பஷ்சிமஹா. பஷ்சிமஹா இஷ் சி பஷ்சிமஹா. இதுவும் அப்படிதான். பஷ்சிமா திக்கு அப்படி என்றால் மா போட்டு விட்டால் திக்கு ஆயிடும். பஷ்சிமா திக்கு. பஷ்சிமஹா என்றால் மேற்கு பகுதி என்றும் அர்த்தம் உண்டு. அடுத்த பகுதி என்றால் அதுவும் ஒரு அர்த்தம் உண்டு. பஷ்சிமஹா, ப இஷ் சி மஹா, ப இஷ் சி மஹா. ஷாவில பாதி இஷ். எழுதும் போது எப்படி எழுதணும்? இப்படி வரும் பஷ்சிமஹா. அடுத்தது தட்சிணா தக்ஷிணா அப்படி என்றால் கொடுக்கக்கூடிய தட்சிணை, அன்பளிப்பு என்றும் ஒரு அர்த்தம் உண்டு. தெற்கு பகுதி என்று ஒரு அர்த்தம் உண்டு. தெற்கு பகுதி, தெற்கு திசை என்றும் ஒரு அர்த்தம் உண்டு. த கு ஷி நா, த கு ஷி சேர்ந்தால் தக்ஷி நா ஆகும். கு மற்றும் ஷி இதுல சேர்ந்திருக்கு, தக்ஷிணா. அடுத்தது உத்தரா. உ இது த ரா, இது த ரா, உத்தரா. உத்தரா என்றால் என்ன அர்த்தம்? வடக்கு பகுதி. உத்தராதிக்கு, உத்தராதிக்கு என்றால் வடதிசை. உ து த ரா, உத்தராதிக்கு வடக்கு பகுதி. ஊர்த்வஹா, ஊர்த்வஹா என்றால் மேலே என்ற அர்த்தம். உ இர் து வ ஹ, உ இர், அந்த மேல ஒரு வளையம் இருக்கே அது இர். மேல தலைக்கு மேல ஒரு வளையம் போட்டிருக்கு, அது பேரு இர் என்று பெயர். தலைக்கு மேல ஒரு வளையம் போட்டுட்டா அது இர் என்று ஆகிவிடும். உ இர், அப்புறம் தாவல பாதி து, ஊர் து வஹ. முதல்ல அந்த ராவை தான் உச்சாரம் பண்ணணும், தலைக்கு மேல இருக்கக்கூடிய ராவை. உ இர், அப்புறம் தாவல பாதி து, ஊர் து வஹ, ஊர்த்வஹ. ஊர்த்வஹ என்றால் என்ன அர்த்தம்? மேலே, மேலே நோக்கி, மேல் பகுதி, மேலே அப்படின்னு பெயர் ஊர்த்வஹ. இப்போ திருப்பி பார்ப்போமா? எல்லாத்தையும் எல்லாத்தையும் பார்க்கலாம். மீண்டும் ஒரு தடவை. அத்ய, அ து ய, அத்ய அப்படி என்றால் இன்று என்ற அர்த்தம். இஷ்வஹ, இஷ்வஹ அப்படி என்றால் நாளை, நாளை. அதே ஆ சேர்த்துட்டா அஸ்வஹான்னு ஆயிடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? குதிரைன்னு என்ற அர்த்தம். வெறும் இஷ்வஹ என்றால் நாளை, ஆ சேர்த்துட்டா குதிரைன்னு அர்த்தம் ஆயிடும், அஸ்வஹா. அத்ய என்றால் இன்று. அத்ய தேவாலயம் கச்சாமி, அத்ய பாடம் படாமி, அத்ய நதி தீரம் கச்சாமி, நதி தீரத்திற்கு செல்கிறேன், அந்த மாதிரிலாம் அர்த்தம். ஹ்யஹ என்றால் ஹ்யஹ நேற்று என்று அர்த்தம். இஹ் ய ஹ யஹ, ஹ்யஹ, இஹ் யஹ, இது ஹ்யஹ என்ற அர்த்தம். அப்படின்னால் நேற்று என்று பொருள். அடுத்தது நியாயஹ, நாவல பாதி இன் யா யஹ, நியாயஹ அப்படி என்றால் நியாயம், நீதி. அடுத்தது இந்துவாசரஹ, இ நாவல பாதி இன் து வாசரஹ, இந்து வாசரஹ என்றால் திங்கள் கிழமை. அடுத்தது சுக்ரவாசரஹ, சு கு ர வாசரஹ. அது எப்படி வரும்? இங்க கூவில பாதி, அப்புறம் கு மற்றும் ர, சுக்ர. எழுதும்போது இப்படி எழுதணும், சுக்ரவாசரஹ. மீண்டும் பார்ப்போம். பூர்வஹ, பூ இர்வஹ, பூர்வஹ. பூர்வஹ என்றால் முதலில் என்ற அர்த்தம். இதே பூர்வா என்றால் கிழக்கு என்ற அர்த்தம் வரும். பஷ்சிமஹா, பஷ்சிமஹா என்றால் பிறகு என்றும் ஒரு அர்த்தம் வரும், மேற்கு என்றும் ஒரு அர்த்தம் வரும். பஷ்சிமோ பாகா என்றால் அடுத்த பாகம், பஷ்சிமா திக்கு என்றால் பஷ்சிம மேற்கு திசை என்றும் அர்த்தம் வரும். தட்சிணா திக்கு, தட்சிணா திக்கு என்றால் தெற்கு பகுதி. அதே வெறுமன தட்சிணா அப்படி என்று சொன்னால் தட்சிணை, குரு தட்சிணை, நன்கொடை, அன்பளிப்பு, காணிக்கை என்றெல்லாம் அர்த்தம் வரும். இதுல கு மற்றும் ஷ சேர்ந்து இருக்கு. கு மற்றும் ஷ சேர்ந்து க்ஷ ஆயிருக்கு, க்ஷி தட்சிணா. அடுத்தது உத்தரா, உ இது த ரா, உத்தரா. உத்தரா என்றால் என்ன? வடக்கு பகுதி. உத்தரா திக்கு, திக்கு என்றால் திசை என்ற ஒரு அர்த்தம் வரும். திசை தமிழ்ல கூட நம்ம உச்சரிப்போம், திக்கு தெரியாமல் முழிக்கிறான் என்று. திக்கு தெரியா, திக்கெட்டும் பரவட்டும், திக்கு எட்டும் பரவட்டும், அதாவது எட்டு திக்குகளில் பரவட்டும் அப்படின்லாம் நம்ம தமிழ்லே இந்த சொல்லு உண்டு, திக்குங்கிறது. அதான் திசைகள்னு பேரு. ஊர்த்வஹா, ஊ மேல இருக்கிற இர், மேல ஒரு வளையம் இருக்கே அது இர், ராவுல பாதி இர், அப்புறம் தாவுல பாதி த, நாலாவது த, த துவஹ, ஊர் துவஹ அப்படின்றால் மேல். நாளைக்கு அடுத்த வகுப்பில் அடுத்தடுத்த பாடங்களை நாம பார்க்கலாம். இந்த இந்த வகுப்பில் வரக்கூடியவா தயவு செஞ்சு எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச கணங்களில் வாட்ஸ்அப்போ டெலிகிராமோ அந்த கணங்களில் ஃபேஸ்புக்கோ முகநூலோ அதில் நீங்கள் இதை பகிர்ந்துக்கணும். நிறைய சந்தாதாரர்களை சேர்த்து விட்டு இந்த நல்ல ஒரு படிப்புக்கு பல பேர் சம்ஸ்கிருத மொழியை கற்றுக்கிறதுக்கு நீங்களும் இதில் துணையாக இருக்கணும். ஞானம் என்பது என்னைக்கு இருந்தாலும் நமக்கு உதவும். ஞானங்கள் இருந்தால், படிப்பு இருந்தால் என்னைக்கு இருந்தாலும் அது நமக்கு கை கொடுக்கும், உபயோகமாக இருக்கும், வீணா போகாது. அப்படியாக அடுத்த வகுப்பில் பார்ப்போம். எல்லாருக்கும் சுப அபிநந்தனங்கள்.